أشهد أن لا إله إلا الله.
الحمد لله الحمد لله الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم الصلاة والسلام على الرسول الكريم الذي وضح لأمته أحكام الدين كل ما يحتاجون إليه في أمر الدنيا والآخرة أما بعد. சூரா அல் ஹுஜராத். ஹுஜரான்னு சொன்னால் ரூம் இல்லாட்டி அறை. ஸோ ஹுஜராத்ன்றது அதில் ப்ளூரல் ஃபார்ம், கம்பார்ட்மெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய ஃபென்சஸ் பின்னால் இருக்கும். அந்த ஃபென்சஸால் காப்பாற்றப்பட்ட உள்ளுக்கு சில லிமிட்டட் ஏரியா, அதுதான் சூரா அல் ஹுஜராத். சூரா அல் ஹுஜராத்தில் அதோட தீமை பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து ஒரு மதனி சூரா. வெறுமனே ஜஸ்ட் எயிட்டீன் வேர்சஸ் தான் இந்த சூறால இருக்குது. உண்மையில் எயிட்டீனாக இருந்தாலும் கூட அதோட கருத்துக்கள், அது சொல்ல வார சிந்தனைகள் வந்து மிச்சமே விசாலமானது, மிச்சமே ஹை ஸ்டாண்டர்டில் உள்ள மெனஸ் சம்மந்தமாக தான் இது பேசுது. முக்கியமாக என்னென்ன மெனஸ் பற்றி பேசுனா ஃபர்ஸ்ட்டுக்கு பார்ப்போம். அல்லாஹ் தாலாவோட ஒரு மனுஷன் எந்த வகையான மெனஸை வச்சிருக்கணும், அதப், ஒழுக்கங்கள், கரெக்டர்ஸ். அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஒரு மனிதன் எப்படியான உறவை, எப்படியான ஒழுக்கத்தை, எப்படியான மனசை ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி எங்களோட ஓன் அஃபேர்ஸ், எங்களோட சொந்த விஷயங்களில் நாங்கள் எப்படி நடந்து கொள்ளணும். மூணாவது சாரி நாலாவது அடுத்தாக்களோட நாங்கள் என்ன வகையான மனசை ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி அஞ்சாவது பகுதி இந்த சூறால பேசுது வந்து பிரதர்ஹுட் அண்ட் மேன்கைண்ட், மனிதம், ஹியூமனிட்டி, மனிதர்களோட எப்படி நடந்து கொள்ளணும், சகோதரத்துவத்தை எப்படி பேணணும், மனுஷத்தன்மையை எப்படி பேணணும். அதே மாதிரி கடைசியில் இந்த சூறா முடிக்கிற விஷயம் ட்ரூ ஃபெய்த், உண்மையான நம்பிக்கை, உண்மையான ஈமான்டா என்ன. இப்போ இந்த சூறா மொத்தமாக சொல்ல வார விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு அழகான சொசைட்டி ஒன்றை உருவாக்குறதுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள். அதோட இந்த சூரா இறை சமூகம், அல்லாஹ் தாலாவை நம்பி அல்லாஹ்வுக்காக வேண்டிய வாழ்கிற ஒரு சமூகம் எப்படியான வேல்யூஸை அது வச்சுக்கொள்ளணும், பண்புகள் என்ன வேல்யூஸ் அது வச்சிருக்கணும். அந்த வகையில் நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு டிரெக்டாகவே போவோம். மேனர்ஸ் வித் அல்லாஹ், அல்லாஹ் தாலாவோட நாங்கள் எப்படியான ஒழுக்கத்தை இல்லாட்டி நாங்கள் எப்படி அல்லாஹ் தாலாவோட நடந்து கொள்ளணும். சூராவின் முதல் வஸ் முதல் வசனம் சொல்லுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதையில்லாஹி வரசூலிஹி. ஈமான் கொண்டவர்களே, இறை விசுவாசிகளே, நீங்க அல்லாஹு தாலாவுக்கும் அவனது தூதருக்கும் முன்னிலையில முன்னுக்கு போகாதீங்க நீங்கள். ஸோ அவங்களுக்கு முன்னுக்கு நீங்கள் போக ட்ரை பண்ண வேணாம். வத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹு தாலாவை அஞ்சி நடந்து கொள்ளுங்கன்னு பொதுவாக மொழிபெயர்ப்பாளர்கள் சொல்லுவாங்க, டிரான்ஸ்லேட்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க. பட் தக்குவான்றது இறையுணர்வு, எங்கிட்ட அல்லாஹ் பற்றியே இருக்க வேண்டிய அந்த ஒரு ஃபீலிங். ஸோ ஒத்தக்குல்லா, நீங்கள் அப்படியான இறை உணர்வை உங்களுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க. இன்னல்லாஹ சமியான் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் கேட்கிறவன், எல்லாத்தையும் அறிந்தவன். இந்த வசனம் முக்கியமாக சொல்ல வார கருத்து என்னன்னு சொன்னா, அல்லாஹு தாலாவோட ஒரு மனுஷன் எப்படி அந்த பொண்டிங்கை வச்சுக்கொள்ளணும், அப்படிதானே? அவனுக்கு இந்த வசனம் சொல்லுது, நீங்க எல்லாரும் அல்லாஹு தாலாவுடைய சோல்ஜர்ஸ். ஒரு ஆர்மி ஒன்று இருக்கும், அந்த ஆர்மிக்கு கேப்டன் ஒன்று இருப்பாரு, அந்த கேப்டனுக்கு கீழே உள்ளாக்கள் தான் சோல்ஜர்ஸ். இந்த சோல்ஜர்ஸ் தான் நாங்க, எங்களுக்கு வார கமாண்ட் தான் நாங்க ஃபாலோ பண்ணணும், சரியா? அப்ப நாங்க எல்லாரும் இந்த உலகத்தில் இருக்கிறது ஒரே ஒரு நோக்கத்துக்காக வேணும். அந்த நோக்கத்தை கம்ப்ளீட் பண்ற பாதையில எங்களுக்கு வேற கருத்துக்கள் இருக்கிறது. அல்லாஹ் தாலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு பேரும் என்னத்தை சொல்றாங்களோ அதைத்தான் நாங்க போகணும். அது இல்லாம வேற சஜஷன் எங்களுக்கு கொடுக்க இயலாது. இதை இப்படி செஞ்சா நல்லமே, இதை மாத்தி செஞ்சா நல்லமே எங்களுக்கு செல்ல இயலாது. அதான் அல்லாஹுவையும் அவனது தூதரையும் நீங்க முந்தி கொண்டு போக வேணாம். அதுதான் இந்த குர்ஆன் வசனம் சொல்ல வார. அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலாவும் அவனுடைய தூதரும் என்ன சரி ஒரு விஷயத்துல கருத்து சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா எங்களுக்கு அதுல செகண்ட் ஒப்பீனியன் இல்லை, நாங்க அதைத்தான் ஃபாலோ பண்ணணும், அதை மட்டும் தான் நாங்க கேட்டு நடக்கணும். அதே மாதிரி we are not going to judge anything, நாங்க எதுக்கும் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போகலாம். ஏண்டா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்த ஆர்டர் அல்லாஹ்ட்ட இருந்து. ஸோ அந்த மெசேஜை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு கன்வே பண்ணிக்கிறாங்க. ஸோ நாங்கள் கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணுறது, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுக்காம அதை அப்படியே போகிறது, எந்த சஜஷனும் எங்களுக்கு செய்ய இயலாது. மிகவுமே தெளிவான கைட்லைன்ஸ். இன்றைக்கு எங்கள்கிட்ட லைஃப்பில் எப்படி இருக்குது, ஒரு பிரச்சனைகள் வரக்கொள்ள, இல்லாட்டி நாங்கள் எங்களோட சொந்த வாழ்க்கையை நாங்கள் கொண்டு போகக்கொள்ள, நாங்கள் ஒரு விஷயத்தை தெரியாட்டியும் கூட எங்களுக்கு குர்ஆன் வசனங்கள் ஞாபகப்படுத்தப்பட்டாலும் கூட நாங்கள் அதை எப்படி நடந்து கொள்கிறோம், அதை எப்படி எடுத்துக்கொள்கிறோம், எங்களோட வாழ்க்கை முறையில் வித்தியாசத்தை இந்த ஆயாவை படித்த பிறகும் சரி நாங்கள் மாற்றிக்கொள்வோம்.
أشهد أن لا إله إلا الله.